ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போலாம் வர வர இந்த காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் வந்து கொஞ்சம் நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ணுறாங்கங்க. ஏன்னா அது வந்து நம்ம கலர் வந்து இப்போ கலர் பவுடர் போடக்கூடாது அப்படின்றதுனால இதில் நல்ல கலர் கொடுக்குது இந்த மிளகான்றதுனால இதை அரை பவுடரை வந்து வாங்கி வச்சுக்கிட்டு நம்ம இதை வந்து போடுறதுனால இந்த பிரியாணிக்கெலாம் கூட நாங்கள் வந்து இந்த கலர் சேர்க்க மாட்டோம். ஸோ இந்த ரெட் சில்லி பவுடர் வந்து நல்லா கலர் கொடுக்குதுன்றதுனால தாங்க நாங்கள் இதை வந்து பேக்கெட்டில் வாங்கிட்டு இருந்தோம். ஸோ இதில் வந்து எல்லாத்துலேயுமே ஒரு கலப்படமாக இது வந்து நம்ம கலர் வேண்டான்றதுனால தான் நம்ம வாங்குறதே. இதுலேயும் அவங்க கலர் சேர்த்து தான் வந்து கலராக இருக்கணுன்றதுக்காக வந்து அந்த மாதிரி விற்கிறாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ப்ளஸ் இந்த மஞ்சள் தூள் வந்து இந்த ஆன்டி பாக்டீரியல்லாம் சொல்கிறோம், அதனால் வந்து அது கொஞ்சம் நல்லதாக இருக்குமேன்னு சொல்லிட்டு அதை கொஞ்சம் நல்லா எல்லா காயிலையுமே போடுறோம். அதுலேயும் வந்து மைதாவை மிக்ஸ் பண்ணி இது பண்ணுறதுனால கொஞ்சம் அதிகமாக வரணுன்றதுனால அந்த மாதிரி பண்ணுறாங்களாம். மிளகாத்தூள்லேயும் வந்து வேறு ஏதோ பவுடர் கலக்கிறேன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி எல்லாத்துலேயுமே கலப்படமாக இருக்குங்க. சரி, என்ன பண்ணுறதுனே தெரியல. நாங்கள் வந்து இந்த காஷ்மீரி மிள மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் நிறைய எல்லா எல்லாத்துலேயும் யூஸ் பண்ணுவோம், கொஞ்சம் கலருக்காக வந்து வேறு எதுவும் இது போட வேண்டாம் அப்படின்றதுனால. ஸோ அந்த டைமுக்கு நாங்கள் வந்து எடுத்து பார்த்தோன்னா அந்த கலப்படத்தை தெரிஞ்சதும் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்ன பண்ணுறதுனே தெரியல. இல்லை வீட்டிலலாம் எப்படி அரைக்கிறதுன்னு தெரியல. அதனால் நாங்கள் பாரிஸில் போய் எல்லாம் வாங்கிட்டு வந்து எல்லாம் சூப்பராக அரைச்சி வச்சுட்டோங்க. இப்போ கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும்ல.
சபா.
எல்லாம் வெயிலில் காய வச்சு நல்லா மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சுங்க.